கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு இப்படி சொல்லுகிறது: என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். ஆண்டவர் சொல்லுவார், என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உரிமை பாராட்டி சொல்லுகிறார், நான் அவர்கள் தேவன், அவர்கள் என் ஜனம். இன்னைக்கு நமக்கு யார் தேவன்? சிலருக்கு அரசியல்வாதிகள் தேவனா இருக்கிறார்கள், சிலருக்கு ஊழியர்கள் தேவனா இருக்கிறாங்க, சிலருக்கு சில விளையாட்டு வீரர்கள் தேவனா இருக்கிறாங்க, சிலருக்கு செய்யும் தொழிலே தேவன் தெய்வம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுறாங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் அவர்கள் தேவன். நான் ஆணுடைய பிள்ளையா இருக்கும் பொழுது என்னுடைய தெய்வன் யார், என்னுடைய மேய்ப்பன் யார் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சு வச்சிருப்பேன். மறுபடியும் அவர் சொ- அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், உரிமை பாராட்டுதார். நான் அவரோடும் அவர் என்னோடும், அவரே என் தேவன், நான் அவருடைய ஜனம். இந்த ஒரு நெருக்கமான ஒரு செயல்பாடு, இந்த ஒரு உரிமை பாராட்டுகின்ற ஒரு செயல்பாடு நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த செயல்பாடுகள் நமக்குள்ளே இருக்கும் என்றால் நிச்சயமாகவே அது மேன்மை பொருந்தினதாக இருக்கும், மகிமை பொருந்தினதாக இருக்கும், ஆசீர்வாதம் மிகுந்ததாக இருக்கும். நான் யாரை தேவனாக வைத்திருக்கிறேன், நான் யாரை தேவனாக வச்சிருக்கிறேன், நான் அவங்களுக்கு அடிமை. அதான் நான் ஆண்டவருக்கு அடிமை, அவர்தான் என் தேவன். இந்த ஒரு நெருக்கமான நிலை நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரே, உம்மை மட்டுமே தான் கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர்தான் என் தேவன். இந்த ஒரு உரிமை பாராட்டோடு நாம் அவரை சேவிக்க நாம் பழகிக் கொள்வோம். நல்ல ஆண்டவரே, கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கிருபையினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.